ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இன்று உன் துணைக்கு என்ன நடந்தது என்பதைத்தான் உன்னிடத்தில் கூற வந்துள்ளேன். நீ இப்பதிவை முழுமையாக கேட்க வேண்டும் தங்கமே. உன்னுடைய துணையை நினைத்து நீ வருந்தி கொண்டிருக்கின்றாய். ஆனால் அவரை இப்பொழுது பிரித்து வைத்திருக்கின்றாய். அவருடன் நீ சேர மாட்டாய் என்று பிடிவாதமாக இருக்கின்றாய். ஆனால் அவரை பற்றிய நினைவுகள் உன்னிடத்தில் இருந்து கொண்டேதான் இருக்கின்றன. அவரிடத்தில் நீ சண்டை போட்டாலும் அவரை பற்றி நினைக்காத நாட்களே இல்லை, நினைக்காத நிமிடங்களே இல்லை. அவரை நினைத்து அனுதினமும் அழுது கொண்டிருக்கின்றாய். ஆனால் அவருடன் சேர மாட்டேன் என்று பிடிவாதமாக இருக்கின்றாய். என்ன தவறு செய்தேன் என்று தெரியாமல் அவரும் தத்தளித்து கொண்டிருக்கின்றார். தன்னந்தனி மரமாய் கஷ்டப்பட்டு கொண்டு நான் அப்படி என்ன செய்தேன் என்று எனக்கே தெரியவில்லையே என்று யோசித்து யோசித்து மனநிலை பாதிக்கப்பட்டவர் போல் தனிமையை உணர்கின்றார். இருவரும் ஒருவர் மீது ஒருவர் அதீத அளவுக்கு அன்பு வைத்திருப்பதனாலேயே இந்த பிரிவு கூட ஏற்பட்டிருக்கின்றது. அன்பு அதிகமாகும் பொழுது சில சண்டை சச்சரவுகள் என அனைத்துமே வரத்தான் செய்யும். ஆனால் ஒரு முறை பிரிவு ஏற்பட்டு விட்டால் அது தொடர்ந்து விடும் தங்கமே. இப்பொழுது பிரிவு ஏற்பட்டுள்ளது. நீயும் நிம்மதியாக இல்லை, அவரும் நிம்மதியாக இல்லை. ஒருவரையொருவர் நினைத்து கொண்டு தான் இருக்கின்றீர்கள். பின்பு எதற்காக இவ்வளவு மன உளைச்சலில் இருவரும் இருக்கின்றீர்கள்? அவர் ஏதாவது தவறை செய்திருந்தால் என்ன தவறு செய்துள்ளாய் என்பதை முதலில் எடுத்து சொல்ல பழகிக்கொள். சண்டையிட்டு ஒரு புறம் பேசாமல் பிரிந்து வருவதே வாழ்க்கை அல்ல. தவறை சுட்டி காட்டுவதும் அத்தவறை மீண்டும் செய்யாமல் பார்த்து கொள்வதுமே உனக்கு அழகானது. அதாவது உன்னுடைய துணை தவறு செய்யும் பொழுது நீதானே சுட்டி காட்ட வேண்டும். அதை விட்டு இப்படி பிரிந்து இருப்பது எப்படி நல்ல வாழ்க்கைக்கு அர்த்தமாகும்? அவர் உன்னை நினைத்து சரியாக சாப்பிடாமல் சரியாக உணவு உண்ணாமல் இன்று மயக்க நிலைக்கே சென்று விட்டார். அருகில் இருப்பவரோ அவரை வழிநடத்தி சென்றிருக்கின்றார்கள். தங்கமே, அதற்கான காரணம் யார்? நீதானே. உன்னுடைய பிரிவைத்தான் அவரால் ஏற்க முடியவில்லை. அந்த அளவிற்கு உன் மீதான அன்பு அவருக்கு அதிகமாகிக் கொண்டே தான் இருக்கின்றது தவிர சற்றும் குறையவில்லை. பிடிவாதத்தை விட்டு கொடுத்து நீயாக அவரிடம் பேசு. அப்பொழுதுதான் அவரால் நிம்மதியாகவும் நன்றாகவும் இருக்க முடியும். உன்னால் மட்டும் நிம்மதியாக எங்கே இருக்க முடிகிறது அவரை விட்டு? நீயும் இல்லை நிம்மதியாக, அவரும் இல்லை. இருவரும் ஒன்றாக இணைந்து உங்கள் வாழ்க்கையை வாழ தொடங்குங்கள் தங்கமே. பிரிவை விட்டுவிடு, இன்றோடு அதனை முடித்துவிடு. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.